السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, மூன்று விடயங்களை நாம் டிலே பண்ணக்கூடாது, பிற்படுத்தக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ். முதலாவது தொழுகை. தொழுகையுடைய நேரம் வந்துவிட்டால் அதை பிற்படுத்தக்கூடாது. இரண்டாவது, ஒரு பெண்ணுக்கு தகுந்த ஒரு கணவன் அமைந்து விட்டால், தகுந்த ஒரு ஆண் கணவனாக அமைந்து விட்டால் அந்த பெண்ணுடைய திருமணத்தை பிற்படுத்தக்கூடாது. மூன்றாவது, ஒரு மனிதர் மரணித்து விட்டால் அவரை அடக்குவதை பிற்படுத்தக்கூடாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, சமூகத்திலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, இந்த காலத்திலே இருக்கக்கூடிய விசேஷமான பிரச்சனை தான், ஒருவர் மரணித்து விட்டால் அவரது உறவினர்கள் வெளியூரிலே இருந்தால், ஓவர்சீ இருந்தால் அவரை அடக்குவதற்காக வேண்டி, அவர்கள் வந்து பார்ப்பதற்காக வேண்டி சில சந்தர்ப்பங்களிலே நாட்கணக்காக பிற்படுத்துவதை, டிலே பண்ணுவதை நாம் பார்க்கின்றோம். இது ஷரியாத்துக்கு மாற்றமான ஒரு முறையாக இருக்கின்றது. ஒரு மணித்தியாலம் இரண்டு மணித்தியாலங்கள் பிற்படுத்துவதற்கு ஷரியாத் அனுமதி வழங்கி இருக்கின்றது. அதைவிட ஒரு கட்டம் தாண்டி நாட்கணக்கிலே அதை பிற்படுத்துவது, அதை அடக்குவதை பிற்படுத்துவது அது ஷரியத்திலே விரும்பத்தகாத நல்ல ஒரு விடயமாக அது இல்லை என்பதை மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள், அஸ்ரிஊ பில் ஜனாசா, ஜனாசாவை அவசரமாக நீங்கள் அடக்கிவிடுங்கள். அந்த ஜனாசா மரணித்தவர் நல்லவராக இருந்தால் ஃபஹைருன் துகத்திமூனஹு இலை, நீங்கள் முற்படுத்தக்கூடிய மிகச் சிறந்த விடயம். ஒருவர் மரணித்து விட்டால் அவருக்கு பின்னால் உள்ள கபருடைய வாழ்க்கையை, சொர்க்கத்தை, அடுத்த பாக்கியங்களை பார்த்து கொண்டிருக்கின்றார். அந்த ஜனாசா சொல்லுமாம், என்னை அவசரமாக அடக்குங்கள் அடக்குங்கள் என்று சொல்லிக்கொண்டே இருக்குமா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நல்லதாக இருந்தால் அந்த ஜனாசா நல்லது, அதை நீங்கள் நலவின் பக்கம் முற்படுத்துகின்றீர்கள், அனுப்புகின்றீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த ஜனாசா மோசமானதாக இருந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஷர்ருன் ததஊனஹு அன் ரிகாபிக்கும், உங்களது கழுத்தை விட்டும் நீங்கள் வைக்கக்கூடிய மிக மோசமான ஒன்றுதான் அது, நீங்கள் நிம்மதி அடையக்கூடிய ஒன்றுதான் அது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டினார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, எமது உறவினர் யாராவது மரணித்து விட்டால் நாம் வெளியூரிலே இருக்கின்றோம் என்றால் நாம் சொல்லக்கூடாது, நான் பார்க்க வேண்டும், அதுவரைக்கும் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடாது. நாம் பார்ப்பதால் ஜனாசாவுக்கு எந்த நன்மையும் கூட போவது இல்லை. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அவர் சொன்னா என்ன, உடனே சொல்ல வேண்டும், உடனே அடக்கி விடுங்கள்.
நாம் வந்ததற்கு பின்னால் கபரிலே நின்று, கபருக்கு முன்னால் நின்று அந்த ஜனாசாவுக்கு நாம் தொழுகையை நடத்த வேண்டும். இதுதான் சுன்னா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே ஒரு பெண் மஸ்ஜிதை துப்புரவு பண்ணக்கூடியவராக இருந்தார், கூட்டக்கூடியவராக இருந்தார். அந்த பெண் இரவிலே மரணித்து விட்டார். சஹாபாக்கள் இரவோடு இரவாக அந்த பெண்ணை அடக்கிவிட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காலையிலே அந்த மௌத்துடைய செய்தி சொல்லப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எனக்கு இந்த செய்தியை சொல்லி இருக்கலாமே, நானே வந்து இந்த பெண்ணுக்கு தொழுவித்திருப்பேன் என்று சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்ணுடைய கபரிலே நின்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசா தொழுகையை தொழுதார்கள் என்று ஹதீஸிலே பதிவாகி இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசாவுடைய விடயத்திலே பார்ப்பது மக்கள் இருக்கின்றார்களா, இந்த ஜனாசாவை தொழுவிப்பதற்கு அதனுடைய கடமைகளை நிறைவேற்றி தொழுவித்து அடக்குவதற்கு தேவையான மக்களுடைய எண்ணிக்கை இருக்கின்றதா, இதை வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவசரமாக அடக்குவதை முடிவு செய்வார்கள். ஹதீஸிலே வந்திருக்கின்றது, ஒரு மனிதர் மரணிக்கின்றார், முஸ்லீம்களில் ஒரு கூட்டம் கிட்டத்தட்ட 100 பேர் சேர்ந்து அந்த ஜனாசாவுக்கு தொழுகை நடத்துகின்றார்கள், துஆ செய்கின்றார்கள் என்றால் அவர்களது துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டார்கள். இதே போன்று ஒரு தடவை அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு முன்னால் ஒரு ஜனாசா கொண்டு வரப்பட்டது. சொன்னார்கள், ஒருவரை பார்த்து, மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து விட்டார்களா என்று பாருங்கள் என்று கேட்டார்கள். மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்திருந்தார்கள். சொல்லப்பட்டது எத்தனை பேர் இருக்கின்றார்கள்? 40 பேர் இருக்கின்றார்கள் என்று சொல்லப்பட்டது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபியுடைய ஹதீஸை சொல்லி காட்டினார்கள். ஒரு முஸ்லிம் மரணிக்கின்றார், அவரது ஜனாசா தொழுகையிலே 40 பேர் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அல்லாஹ்வுக்கு ஷிர்க் வைக்காமல் அல்லாஹ்வை நம்பிய முஃமின்களாக இருந்தால் அவர்கள் துஆ செய்தால், ஜனாசா தொழுகையிலே கலந்து கொண்டு துஆ செய்தால் அவர்களது துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே மக்கள் ஒன்று சேரக்கூடிய தொழுகைகள் இருக்கின்றது. அந்த தொழுகையை டார்கெட் பண்ணி நாம் ஜனாசா தொழுகையை நடத்தி அவசரமாக அடக்க வேண்டும் என்பதை எமது மார்க்கம் மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றது. ஏனைய மதங்களுக்கு ஒப்பானது போன்று எமது மார்க்கத்தை ஆக்கிவிடக் கூடாது. மற்ற மதங்களிலே ஜனாசாவுடைய சடங்குகள் நிறைய இருக்கின்றது. அதற்காக நிறைய செலவு செய்கின்றார்கள். கண்ணியமானவர்களை, அதற்காகவே நாட்கணக்காக வைத்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு கலாச்சாரம் நமது சமூகத்திலே வந்துவிடக் கூடாது. ஜனாசா வந்துவிட்டால் உடனே அதை அடக்கி முடித்துவிட்டு எமது கடமையை, ஃபர்து கிஃபாயாவை நாம் முடித்து விட வேண்டும். அதற்காக வேண்டி முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் இந்த கடமைகளை அறிந்து செயற்படக்கூடிய கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.